ஆனால் ஈஸியாக கல்யாணம் விட நடந்து முடிஞ்சதுண்ணே.
கல்யாணம் வேண்டா இப்படித்தான் நடக்கும்.
உண்மையில் ஏன்டா கல்யாணம் விட்டு ஆடம்பரமாக செய்யக்கூடாது தெரியுமோ? ஏன் சொல்லுவான் வாழ்
இந்த எங்கட அம்மா வீதி வளம் பாரா.
அதான் இந்த வார.
சேட பயம்
ஓ கொடுக்குறாரு.
கல்யாணம் வேர்க்குதுங்க நினைச்சா.
காசு போடும்.
இது தொப்பி.
இந்த இந்த இந்த
ஓ எட்டாம் மாசம் தானே அந்த கல்யாணத்துக்கு.
எங்கே விட்டுவார்?
வட்டி தான்.
ஓகே.
ஆயிரம் போகணும்.
அப்படியே அவ்வளோ
அப்பா கிளம்ப போயிட்டோமோ?
அவே நேற்றே போட்டோம். உன்னை பக்கம் சும்மா நல்லா தான் கிடக்கு.
எங்களோட வயிற்று பசிக்கு வந்து அங்கே ஒரு முதல் போன வீட்டை வந்து ரோல் டீ அப்புறம் கேக்கெல்லாம் சாப்பிட்டு வந்தது. இருந்தாலும் இந்த இடத்த பார்க்க வந்து திரும்ப பசிக்குது எங்களுக்கு.
சும்மா சொல்கிறேன்.
வருஷம் வந்து கொண்டாட்டம் வந்தது. வருஷம் ஃபுல்லாக கொண்டாட்டம் வேற போகலாம் கிடக்கு இந்த பேர்.
ஆனா உண்மைதான், நூறாம் தேதி கொண்டாடின கொண்டாட பத்தாம் தேதி ஒரு பெரிய ஃபங்க்ஷன் இருக்குமா?
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் மோனிகா.
நான் சர்மி.
எனக்கு எங்கே நிற்கிறோம்னா அவங்களோட வீட்டை தான்.
இன்றைக்கு எங்கே என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு கொண்டு போக போகிறோம். இன்றைக்கு ரெஜிஸ்ட்ரேஷன், இன்றைக்கு ஒரு ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு போக போகிறோம். இவர்கிட்ட அக்கான மகளுக்கு ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன், அங்கே தான் போக போகிறோம். இன்றைக்கு ஹம்சியா வரையில டியூஷன் லீவ் எடுக்கல. அப்போ ஹம்சியா டியூஷனுக்கு விட்டுட்டு தங்கச்சியாக்க ஏற்ற போயினா நான் இவர் மோனிகா மூணு பேரும் தான் போக போகிறோம்.
சரி, இப்போ நாங்கள் என்னென்னா போகிறோம்.
இப்போ வெளிக்கிட்டம் போய் கொண்டு இனிமேல் யார் ஏற்றணும்?
அது யாரா நேற்றுன்றல எல்லாரும் போயிட்டு நான் உண்மையிலேயே நேரம் போயிட்டுது. நான் தான் வந்து கூட்டிகிட்டு போகிறேன்னா கராச்சியில் வேலை ஒரு மோட்டர் சைக்கிள் கலட்டினது. அந்த மோட்டர் சைக்கிளோட நின்றுட்டேன். இப்போ அம்மாவை ஏற்ற போகிறேன்னு அம்மா போ அம்மா கண்டு அடுக்கு என்ன பேச போகிறேன் காரை ரெண்டு வாதிங்கன்னு சொன்னால் நான் ஏற்றி கொண்டு போகிறேன்னு சொன்னான். நான் இப்போ நாலு மணிக்கு வரேன்னு சொன்னாங்க. நாலரை ஆகிட்டுது. சரி, இருந்தாலும் பரவாயில்லை. நீ ஒவ்வொரு ஒவ்வொருத்தராக நாங்கள் இனி பொறுக்கி ஏற்ற வேணும். ஒவ்வொருத்தரும் கூட்டி கொண்டு தான் போக வேணும். அதுக்கு கம்சி வேறு இல்லை. கம்சி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டியூஷனுக்கு போயிட்டால் அப்போ உங்களோட சித்தி ஏற்ற விட்டுட்டு நான் வந்து போய்க்கொண்டிருக்கிறேன். கராச்சியில் விட இன்றைக்கு உண்மையாக சரியான வேலையாக இருந்தது. நான் கூட்டிட்டு போக இயலாத சூழ்நிலை, ஒன்றும் செய்யலாது. என்ன செய்கிறது? என்ன என்ன நம்பி மூன்று குடும்பம் நிற்கிறோம். அவங்கள நான் ஏற்றி கொண்டு போக வேணும். மற்ற ஆட்கள் எல்லாம் வந்து முன்னுக்கு போயிட்டினோம். அப்போ அதனடியால் போயிட்டு பார்ப்போம். ஓகே, அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் யாராவது வந்து ஃபர்ஸ்ட் டைம் வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அதை நீங்கள் எங்களுக்கு தர ஒரு சப்போர்ட்டாக அமையும்னு சொல்லிக்கொண்டு இனி ஒவ்வொருத்தரையும் ஏற்றி கொண்டு நாங்கள் எங்கே போகிறோம், எப்படி நடக்க போகுதுன்றதை முடிஞ்ச அளவு பார்ப்போம். ஓகே, எங்க எங்கே நிற்கிறேன்? எவ்வளோ நேரம் நிற்கிறேன்? வாவன் எவ்வளோ நேரமா? ஹலோ, ஓடி ஓடியா. சரி, இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மாவை ஏற்றியாச்சு. நீ இவே அக்காக்களை ஏற்றி கொண்டு வந்து போக வேணும். ம் இந்த வரி மகள் நம்மளுக்கு
உப்பா போட்டா உப்பா போட்டா
ரெண்டு அக்கா போயிட்டேன்.
ம் இப்போ கத்தி அளந்தா நிற்கிறோன்னு இங்கே காண இல்லை.
அதுதான் எனக்கு எனக்கு நேரம் போட்டுன்றியா?
ம் என்ன என்ன
பாருங்க ஆக்கள் இப்போ வரையினவங்க அனு அனு பாரன்றவங்க அனு காண இல்லை. ஆ சரி நேக்க நேக்க நேரம் போட்டது நேரம் போட்டதுன்னு சொல்லி கொண்டு நிற்கிறீர்கள். புறம் நிற்கிறீர்கள். ஆ ஏன்
தம்பி குட்டி எவ்வளோ கொடுத்துறா?
ஆ எங்கே எங்கே போகிறோம்?
எங்கே வரோம்? எங்கே வரீங்க?
எங்கே நாங்கள் போகிறோம்?
போகிற இடம் வந்து சொல்லக்கூடாது, போய் பார்ப்போம்.
ஆ கல்யாணம் வீட்டுக்கு போகிறோம்.
கல்யாண வீட்டில் ரெஸ்டர்.
ம்
கல்யாண வீடுனா அப்புறம் பேசுவாங்க, சாரி எல்லாம் கட்டிலே உண்டு. இது வந்து ஒரு ரெஸ்டர் வந்து அனுசுமணி சகோதரங்களுக்குள்ள இருந்தபடியால் போகிறோம் இந்த டைம் என்ன.
இது அந்த சகோதர சகோதரங்களுக்குள்ள தானே என்ன? ம்
ஆதி வாங்க அம்மா, நாட்டில் வடிவை பாருங்க.
ஆத்தின்ற வடிவம் இருக்கா பாப்.
ஆதி கையோட வாங்க.
அங்கே அம்மா சூடாகி கொண்டு நிற்கிறா. இங்கே கற்பனை ஏன் சாரு கவலிக்கிறா வரால தம்பி பா மாத்தின் வடிவ சு
அது வரே இல்லைண்டே.
அது ஏறு ஆதி ஆதி
அனுப்ப இப்போ நாங்கள் உங்கள் எஞ்சும் படியே தான் நடக்கிறாள்டாப்பா.
ஏன் ஏன்
அம்மாவை நீங்கள் பார்க்கணுமென்று சொன்னால் எங்களோட ஏஞ்சியை பாருங்க எல்லாரும். இதான் எஞ்சி தான் எங்களோட அம்மா. அம்மா அம்மா வான் போவோம்ண்ணே.
ஒழுங்கானே
வாங்க வாங்க, நேரம் இல்லையா உங்களோட கதைக்க, வாங்க போ.
அப்படி சொல்லக்கூடாது இல்லை எல்லாரும் மட்டும்
என்ன இடம் இருக்க
இன்றைக்கு பெரிய ஒரு சந்தோஷம்.
தாராளமாக இருக்கு. இல்லை தோல்லையாக இருந்து போகலாம், பிரச்சனை இல்லை.
என்ன சந்தோஷம் தெரியுமா? இன்றைக்கு எங்கட அம்மா வீதி வளம் பாரா.
அதான் இந்த வார இந்த வார அதான் அதான்.
அம்மா அம்மா இது எங்கட குட்டி அம்மா, இது எங்கட மாமி. சரி நேரம் போகுது.
ஓ அனுப்ப எங்கே வரோம்?
தெரியாது.
சும்மா சொல்கிறேன்.
வருஷம் வந்து க கொண்டாட்டம் வந்தது. வருஷம் ஃபுல்லாக கொண்டாட்டம் வேற போகலாம் கிடக்கு என்ற பேர் வச்சு.
ஆனால் உண்மைதான், ஓராம் தேதி கொண்டாடின கொண்டாட பத்தாம் தேதி ஒரு பெரிய ஃபங்க்ஷன் ஒன்று இருக்குமா?
பத்தாம் தேதி ஃபங்க்ஷன் உண்டு.
எங்கே
அது ஒரு சாமத்திய வீடு உண்டு,
சொந்தக்காரர்கிட்ட சமத்திய
சீயா நீ என்னடா சொல்கிற பொக்கொண்டு?
சொந்தக்காரர்கிட்ட. ஓராம் தேதி வந்த கொண்டாட்டம் பண்ணவன் ஓராம் தேதி கொண்டாட்டம்
சரி போய் ஏறுங்க ஏறுங்க.
வாங்க வாங்க.
பண்ணவனே தெரியல.
எல்லா இடம் க்ரௌடாக தான் கிடக்கு. டியூஷன் பக்கத்தில் நடக்கிறடியான்னு பக்கம்
அதோட வேன் வேன் அப்பா கிளம்ப போயிட்டோமா?
அவே நேற்றே போட்டோம்.
அப்போ என்ன பார்க்க அப்படி இருக்கு?
உன்னை பக்கம் சும்மா எல்லாம் தான் கிடக்கு.
வடிவா கிடக்க
ஓகே அம்மா
எங்கள் அம்மா கிட்ட போயிருக்குல்ல.
பாபா ஓடி ஓடி அப்பா வருவாங்க.
அம்மா கொஞ்சம் தள்ளிடுண்ணே.
ஆ வா.
அம்மா வாங்கோ.
ம்
ஓகே
மோனிக்கு இடம் இருக்கா?
இடங்கான மாதிரி நான் அம்மா கிட்ட இருக்கிறேன்.
பின்ன இப்போ நிற்கிற.
ஓ சொல்லு ஆண்டு விஜயசப்பா சொல்லு.
ஓ பொடி கிடிச்சிட்டு மண்டையில் அடிச்சிட்டு. ஐயோ
சாரி சாரி ஓண்ட கொட்டி கேட்டேன்.
ஏய் மோனிக்கு எல்லாட்டி முன்னுக்கோ.
சரி
ஆ சிலுவா சாத்து சொல்லு. சிலுவா சார் சிலுவா தானே.
சுவாத்தியமா இருக்கா?
சாத்து படையில
கதவை கொஞ்சம் சிலுவா சாத்துங்க. ரைட் ரைட் அவ்வளோ காணும்.
உக்காயிட்டு
சாத்தியாச்சு.
சரி இதால் கடை ஒன்றுமே இல்லை நீ.
கடையில் நிப்பாட்டுறாச்சா கட்டியல்ல. ஏன்டா பிபி ஒன்று வேண்டி போகிற போனோம்.
ம் இதால போகிறோம். சரி அப்போ நாங்கள் வந்து வழுக்கிட்டு ரெடி.
மாமா மாமா
ஓ பாத்தி மாமா போனேன் தரேன். சரி அப்போ நாங்கள் வந்து போக போகிறோம். போயிட்டு பார்ப்போம்.
அக்கா போட்டது வேலைக்கு நாங்களும்
என்னத்தை பார்க்குறேன்?
அம்மா
அம்மா தெரியுதா?
இந்த ஷூட்டிங் காட்டியோட வர
அம்மா வடி அம்மா கடிக்கிறான் நீ அம்மா சாரியோட.
என்னண்டு
மோனிகா குட்டி வடியா இருக்கு. மோனிகா ஏஞ்சம்மா பாக்க எப்படி இருக்கு தலைவட்டோட தள்ள மோனிகா?
உனக்கு எப்படி இருக்கு?
ஸ்பெஷல் என்ன என்னம்மா? என்ன சார் படிக்கிற காலம் வந்தால் கொஞ்சம் வித்தியாசம் தான்.
ஸ்கூல்லையே பார்த்துட்டாவா மாடையா?
என்னன்னு இப்போ நாங்கள் எந்த இடத்துக்கு போகிறோம்னு சொல்லுவா மேடம்?
இப்போ நான் அது வந்து
பரணி
இல்லை ஜெட்டாடு கிடைச்சது
பரணி
இந்த வருஷம் ஃபுல்லாக கொண்டாட்டமாக தான் பெற போகுது எங்களுக்கு.
உண்மைதான். ஓராம் தேதி பெரிய ஒரு கொண்டாட்டத்துக்கு நின்றபடியால்
அதுதான் சுற்றி சுற்றி கொண்டாட்டம்.
ஒரே கொண்டாட்டம் வந்தாங்க.
ம்
நல்லா தான் கொண்டாட்டம்னு சொன்னேன்.
கொண்டாட்டம் மட்டும் செலவு
ஆனால் மா அந்த டைமுக்குள்ளே சொன்னால் அந்த நேரத்துக்கு வந்துருமேண்ணா.
அது மானல்ல ஆத்தி அது மணி அடிச்ச மாதிரி தான்.
ம்
அடியே நான் கராச்சியில் வேலை அடியப்பா,
ஒரு அஞ்சு மணி என்ன அந்த ஒரு நிமிஷம் கூட பிந்தாது.
கராச்சியில் வேலை என்ன சுற்றி ஆக்கள் நிற்பாங்க, நான் நின்று விட்டுட்டு வரையில.
உன்னை சுற்றி தான் நிற்கிறேன், இடைக்கல பூந்து வராது.
ஓய் செல்ல குட்டியோ,
மாமா வாங்கி கீழே போடு.
அப்போ வேறு அப்புறம் என்ன
ஏய் வேலை கல்யாணம் உண்டாயிருந்த மாதிரி இந்த வருஷத்தோட தான் அப்படி கதைங்க.
கல்யாணம் பண்ண என்ன அரிசியாக?
அடி ஆனோ
அம்மா பக்கத்துல இருக்கிற அம்மா சொல்லுவார்.
ஆ ஆ
ஆனோ இந்த வருஷத்தோட துவங்குற கல்யாணம் சொன்னா அப்போ எனக்கு கல்யாணம் தான் இருக்குமோ?
ஓ எட்டாம் மாதம் தானே அந்த கல்யாணத்துக்குரிய நாள் என்னன்னு
இந்த அப்படி வயலை பாருங்க, ஷூட்டிங் நடக்குது வயலுக்குள்ளே.
தள்ளி விழிச்சிடுவோம்டா.
வயலுக்குள்ள வயலுக்கு ஷூட்டிங் நடக்குது.
அப்பம்மா தம்பியாக போட்டினம்மா
தம்பியாக்கள் முந்திராளவை அங்கே அனுக்கிறாங்க.
சரியா?
ஓ
அடுத்த பத்தாம் தேதி கொண்டாடுறதுக்கு சொன்னது உங்களுக்கு
அதுதான் தெரியல, பத்தாம் தேதி வர மட்டும் தெரியும், கொண்டாட்டம் தெரியா?
கொண்டாடுறதுக்கு சொல்லலையே.
ஆச்ச கொண்டாட்டம்.
என்ன உங்க ஃப்ரெண்ட் இல்லாதவங்க
எல்லாம் சொந்தம் தான்.
எல்லாருக்கும் சொல்லி கொண்டு இருக்கிறேன்.
ஓ மடி செல்லம் கொண்டாட்டங்களுக்கு சொல்லாவிட்டாலும் இல்லை, சிலவுகள் இல்லை இருக்கும்.
அப்போ நீயும் ஒரு நாளும் ஒரு கொண்டாடுறதுக்கு சொல்லக்கூடாது அப்படி இருந்தா.
நான் கொண்டாடுறேன் இல்லையே,
நீ ரெண்டு பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கிற அப்புறம் கதையை பாரு.
நான் கடை ஒன்றில் நிப்பாட்டுற அச்சா பிள்ளையில வீடியோ எடுத்து தான்.
கடையில் ஒன்றில் நிப்பாட்டியல. என்னடா அவனோட கழுதி கழுதி தரேன் மையம் பையனா
இப்போ அது சும்மா எல்லாம் பாரு.
மூன்று நாலு கிட்ட நிற்குது. இந்த இந்த
எங்கேப்பா?
அந்த கரையில் நிற்க தெரியல.
ஓ அங்கே நிற்கிறேன்.
ரெண்டு மூணு இறங்கிட்டப்பா உள்ள.
சியா
ஓ மூன்று நாலு கிட்ட நின்று கண்ணை கொஞ்சம் கொஞ்சம் பார்க்கணும், அது போகுது இல்லையப்பா. மற்ற ரெண்டு இறங்கிட்டு உள்ள ஓடி தெரியாது உள்ள. அங்கே பார்த்து தெரியும்.
தெரியுது. ம்
ரூம் தெரியல, கண்ணு இறங்கு.
அப்படி பாருங்க, நாங்கள் வந்த இடத்துல ஒரு முதலி ஒன்று பார்த்து நிற்கிறோம். அப்படியே நின்று இதில் பார்த்து நிற்கிறோம்.
இந்த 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 பதக்கண்டு குதிச்சுட்டு தான். ஆ குதிச்சுட்டு குதிச்சுட்டு முதல்ல முதல்ல
ஊத்திரு ஊத்திரு இல்ல தண்ணி கண்ணு அந்த அந்த போகுது அந்த போகுது.
தண்ணி தான் நிற்குது. வந்த வந்த நீங்கள் பார்க்கணும் மட்டும் இறங்கி பார்க்கலாம் வேணும் தண்ணிக்குள்ள. உங்களே வந்து அதை பிடிச்சும் பார்க்கும்.
நான் இங்கேருந்து போகல, அந்த கரையில நின்றவன்.
ஆ சரியா
அப்ப நான் இந்த முறை நிப்பினம் தான் ரெண்டு வரைக்குள்ள பார்த்தேன். இந்த இதுல மூன்று மூன்று நாலு கிட்ட நின்றவன்.
சரியா
ஓ எல்லாம் அப்படியே குதிச்சு குதிச்சு உள்ள
பெரிய முதலையா
ஓமாம் பெரியவங்கள
ஆக பெருசா நில்லாம
எங்கே விட்டு வரீங்களா இதில்?
நான் ப்ரோக்ராம் நட்சத்திரம்
அப்படியா? ஆ ஆ ஆ
ப்ரோக்ராம்.
முடிஞ்சோ?
ஓ முடிஞ்சு ப்ரோக்ராம்.
முடிஞ்சு. ஓகே. அப்போ சந்தோஷம் சந்திப்பேன் ப்ரோ.
ஓ ஓ
பாருங்க போயிட்டு வரேன். ஆ வருங்க. ஓகே.
நாங்கள் பார்க்கலப்பா முதல்ல.
என்ன விழுத்திட்டு போகிற கீழே? ம் எஞ்சார்
என்ன பெருசோடா அப்பா?
முதல்ல என்ன பெருசாக பார்த்தியல்ல என்ன?
ஓ, மனுஷர் குதிச்ச மாதிரி குதிக்குதானே.
ஓகே ஓகே ரைட்.
இறக்கம் இறக்கம் பொலியாண்டி பொலியாண்டி.
வராங்க. இங்கே இந்த கதை கத்துறது கதை கதை
நீங்க அவரை ஏத்த போடுவா ஆக்கல
தேவிலோக்கு ரொக்க தட்டு உள்ள
ஆறு
அந்த அந்த வீட்டுக்காராங்கள இங்க இதுக்குள்ளே இடத்துல.
மோனிகா தட்டி.
இந்த இதுக்குள்ள ரொக்கம்.
சரி, டிக்கெட் எடுதா எல்லாம்? டிக்கெட் எடுக்க எடுத்துக்கொள்ளுங்க. சரி, இப்போ வண்டியை எடுத்தான் அங்கே வட்டி தான்.
எங்கே விட்டுவார்?
நீங்கள் ஆயிரம் போகணும்.
ஓகே அப்படியே அவ்வளோ தான்.
ஷோர்ட் ரிப்போர்ட்
சரி, இப்போ நான் வந்து ஆக்களை ஏற்றி கொண்டு இறக்கி விட்டுருக்குறேன்.
எவ்வளோ
நான்
மாற்றி எடுங்க.
டிஸ்பிளே வந்து
இவரான் அக்கினி. நாங்கள் வந்து முதலாவதாக நிற்கிற. எப்போ நீ அக்கினி வர்றது?
ஐஃபோன் ஐஃபோன் எல்லாம் பாவிக்கிறானுங்க.
அதுதான் ஐஃபோன் இல்லாமல்.
உங்க மூன்று கேமரா கட் ஐஃபோன்
ஆ இப்போ அக்கினி எப்போ எப்போ போய்ட்டு வர்ற நீ?
ஓ மக்களை பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் வந்து இப்போ வந்து உடனடியாக வந்து மட்டக்களப்பு போகிற ஒரு அவசர தேவை உண்டு. இப்போ எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் ஒரு கல்யாண வீட்டை வந்தோம். நாங்கள் நாங்கள் வந்து காத்து கொண்டு வந்து சாப்பாட்டுக்காக
ம் இப்படி சுற்றி பார்த்தாலே ம்
காத்து கொண்டிருக்கிற சாப்பாட்டுக்கு. ஆனால் வந்து என்ன சொல்கிறது, ஈவினிங் டைம்னால கேக்குங்கிற வந்து சமாளித்து கொள்கிறாங்க. எங்களோட வயிற்று பசிக்கு வந்து அங்கே ஒரு முதல் போன வீட்டை வந்து ரோல் டீ அப்புறம் கேக்கெல்லாம் சாப்பிட்டு வந்தது.
பூந்திரட்டு.
இருந்தாலும் இந்த இடத்த பார்க்க வந்து திரும்ப பசிக்குது எங்களுக்கு. அந்த வகையில் இப்போ இப்போ வந்து அந்த எழுத்துக்குரிய வேலை நடந்து கொண்டிருக்குது. அந்தந்த மாப்பிள்ளை பொம்பளை அதை முடிச்சு கொண்டு எங்களுக்கு டீ தருவாங்க நம்பி கொண்டிருக்கோம் நாங்கள் இந்த கதிரையில் காத்து கொண்டு. அதில் வந்து ம் டைம் ஆகிட்டு எங்கே பாருங்க கவிதாஸ் பாருங்க, எப்படி நீங்கள் லைனில் நீங்கள் டீக்கை செல்லக்கிளி பாருங்க, நீங்கள் ஐடி பாருங்க பூந்திலாட்டுக்கு.
எந்த இல்லை கொஞ்சம் டைம் ஆகிட்டுல்லோ? டைம் ஆகிட்டு தானே. ம் அதான் அதான்.
கவிதாஸ்
கவிதாஸ் ப்ரோ ஹலோ.
இந்த இடத்துல அனுபவ பாருங்க விளங்கையில்
மெல்ல மெல்ல மக்காய்ச்சி பூட்டி எடுப்போம் நாங்கள் இன்றைக்கு. ஏஞ்சலை பாட்டு பாட சொல்லி ஏஞ்சல் பாட்டு
ஏஞ்சல் என்ன வெளுக்கூடம்மா? ஆ ஆ மேன
நாங்கள் மான்னா காட்டுறோம். நாங்கள் மான் மாமாவை
தேடிக்கொண்டு திரிகிறேன்னு பார்ப்போம்.
எங்கே சாமியாக்காக
உள்ள உள்ள
மடியா கிடக்கு.
உண்மையாவோ?
நீங்கள் இல்லை இங்கே அனுவாக்கா அனுவாக்கா சாப்பிட்டீங்களே? லட்டு சாப்பிட்டீங்களே? லட்டு
அணு அணு ஒன்று ஒன்று தெரியுறாங்க. அணு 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 ஒன்று ஒன்று. இப்போ என்னென்னு சொன்னால் ஃபோட்டோ எடுக்கிறாங்க, கூப்பிட்டு இருக்கணும்.
ஃபோட்டோ எடுப்போமே.
ஃபோட்டோ எடுக்கிறாங்க.
இங்கே ஆத்தியே
ஜாத்தியை பாருங்க.
ஆத்தி
இப்போ நாங்கள் வந்து இது கல்யாண வீடுன்னு சொல்லி கொண்டு வந்து நான் உங்களுக்கு வந்து இந்த வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறாங்க. கல்யாண வீடு வந்து ஸ்போர்ட் அப்படி காட்டுறேன்.
வேணேன்
இப்படி
பேக்
என்னன்னு கேட்குறான்.
ரெண்டு ஜாயின் பண்ணிது
எல்லாம் முடிஞ்சுது. விளக்கட்டம்
வீட்டு எடுக்க மாட்டோம்.
கையாஸ் ஓகேண்ணே, சந்தோஷமே.
ஓகே சரி, முடிஞ்சே அனு சாப்பிடுவோம் கொஞ்சம் போறோம்.
எல்லாம் முடிஞ்சுதோ? ஓ சாப்பாடெல்லாம் இருக்கு.
சாப்பிடாம போயிடலாம்.
நான் நிற்கிறேன் தானே அப்பாவை.
ஓ
சாப்பிடணும் சாப்பிடணும், சாப்பிட்டு தான் போகணும்.
சாப்பிட வருவோம்.
சாப்பிடலாம் போகணும்.
ஆளுக்கு சேட பயம்
என்ன காசு இல்லையா? ஓ கொடுக்குறாங்க.
இப்போ போக மாட்டோம். கல்யாணம் வேர்க்குதுங்க நினைச்சா.
காசு மேலே போடணும்.
இது தொப்பி, இது கப்பி.
ஓ ஆனால் ஈஸியாக கல்யாணம் விட நடந்து முடிஞ்சதுண்ணே.
ஆமா, கல்யாணம் உண்டா இப்படித்தான் நடக்கும்.
உண்மையிலுமே ஏன்னா கல்யாணம் விட்டு ஆடம்பரமாக செய்யக்கூடாது தெரியுமோ? ஏன் சொல்லலாம், வாழ்க்கையில் நிறைய த இது இருக்குது செலவழிக்கிறாங்க.
குளம் தான் மிச்சம்.
வா வா, இதுக்கு விட்டு திருப்ப இல்லாட்டி
உங்களோட கல்யாணம் எப்படி நடந்தது? அம்மா நான் பகடி
எங்கட கல்யாணம் ஆளு தெரியும் நான் மயிரனாக்கு
பகடிக்கலடாப்பா. நான் கல்யாணத்துல மெயின் விஷயம் அந்த போட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்குறா. அப்ப வெக்கம் இல்ல.
உண்மை. அது காய்தாசு தான் சரி.
ஏ ரோஸ் முடிக்கும். அங்க வீட்டுக்கு எவ்வளவு சரவடா பாரு. கடவுள் எனக்கு
அக்கினிக்கும் இப்படி நடத்தி விடுவோம் கல்யாணம் விட்டு ஈஸியாக.
இல்ல, இந்த கல்யாணமே வேணாம்.
வேண்டாமா? உண்மையாக தான் சொல்றியா இல்லாட்டி?
உண்மையா உண்மையா தான் சொல்லுங்க. இப்படி சொன்னா எத்தனை நேரம் பார்த்து கொடுக்குறேன்?
வேண்டாமா இல்லை இனி வேண்டாம்?
இப்படி சொன்னாக்கள் வார வருஷம் புள்ளியோட நிற்கிறேன்.
கல்யாணம் வேண்டாமா? அதான் நாங்கள் என்ன வேண்டாமா இல்லை இனி வேண்டாமா சொல்லு. கதை இல்லை.
அதுதான்
அண்டே சொன்னா நான் அப்புறம் கொஞ்ச நேரத்துல வேலை பத்து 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 ஹண்ட்ரட் என்ன சுட்டு கொண்டு
பத்துனது நான் பார்த்தேன். ஆனா அது அவன் சரியா பூட்டல, சரியா படல அன்னைக்கு.
அப்போ சந்தோஷம். அப்போ என்ன சாப்பாடு என்ன உலகம்
சாப்பாடு எல்லாம்
சாப்பாடு என்ன மாதிரி?
என்ன
மச்சம் மரக்கறியோ?
சிக்கன் சிக்கன் தான், சிக்கன் இல்லை மச்சம் தான்.
மச்சந்தான்.
ம் நாங்கள் மச்சம் தானே போடுவோம், சொல்ல மாட்டோம் நாங்கள்.
இவ்வளோ இப்படி வரோம் ரெண்டு அதான்.
வேறு யாரு முன்ன முன்னேறம்
ஓகே சரியோ.
இனி கல்யாணம் வேண்டாம், நாங்கள் இனி இல்லை கல்யாணம் கட்டுறேன்ட்டு அதான் நாங்கள் கேட்டால் என்ன கல்யாணம் பண்ணாமல் இனி வேண்டாம் ஒன்று
ம் அது சரியா கேள்வி உண்டு.
உண்மை அது கேட்கணும். இப்போ வழியால்
இல்லை த தமிழில் வந்து இதான் விஷயம் அண்ணா.
என்ன எவ்வளோ
தமிழ் இப்படித்தானே, ஒரு ஒரு சொல் பல பொருள்.
பேருந்து ஒரு நாளைக்கு கேட்காது. நான் இனி வேண்டாம்னு தானப்பா சொன்னேன், நீங்களே கல்யாணமே வேண்டாம்னு முடிவு எடுத்தீங்க இல்லை கேள்வி.
இதுதான்.
அப்படி நிறைய ஏன் ஆள்றா நீ அதுக்கு?
கவலை தான்.
சாப்பாடு உள்ள கண்டினியூ பண்றோமா?
ரெண்டு கோயில் சின்ன கோயிலாக இருக்கும், சண்டை பண்ணி கோயில் இருக்கு, அப்படிதான் போகும்
சாப்பிட்ற
வேலை அவசரம்.
எல்லாம் எடுப்போம்.
வடிவா இருக்குது அம்மான லைட்டுக்கு.
ஹாய், வணக்கம்.
அம்மா லைட்டுக்கு இன்னும் வெள்ளையாக கிடக்குது, உள்ளுக்கே இன்னும் ஸோ வெக்கமாண்டாலும்
காட்டாது. என்ன கதை?
இந்த புள்ளியல் புள்ளியல் ஒன்று கூடிட்டு பார்த்தீங்களா?
சாப்பிட்டு வயிறு நிறைய சாப்பிட்டு
இந்த இது இல்லை கடந்து அந்த கைக்கிற
நீங்கள் எல்லாம் என்ன செய்கிறீங்க? என்ன செய்கிறீர்கள்? ஆ அடி ஆத்தி, அடி ஆத்தி,
தம்பி குட்டி சும்மா தானே அது பக்கத்து
ஆத்தி ஏஞ்சு என்ன கோலம் மாறிட்டு உண்ட? ஏஞ்சு உண்ட கோலம் ஏன் மாறிட்டுது? ஆ இந்த பொக்குண்டு செய்கிற குழப்படி பாப்பளம் பாப்பளம் உண்டு.
இந்த வாழைப்பழம் எல்லாம் கொண்டு சாப்பிட்டோம்.
சரி. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எங்களுடைய எல்லா அலுவலும் முடிஞ்சுது.
முடிஞ்சது. இப்ப நேரம் எட்டரை ஆகுது.
முடிஞ்சு அருங்க எல்லாம் ஓகேனோ? பிள்ளைகள் துளையாது, நீ வேறு பயப்படாத.
எத்தனை புள்ளிய
அதான்
தம்பி கேக்கு தர்றது கேக்கு ஒன்றும் சாப்பிடலப்பா அவன் பொக்குனி.
கேக்கு கொடு வாங்கி.
எல்லாம் சரி, எல்லாம் சரி, எல்லாரும் சரியோ? பொக்குண்டு சரியோ? பொக்குண்டு ஓய் ஒன்று தூக்கு மேடம். மோனிக்காங்க, மோனிக்காங்க.
அந்த பின்னுக்கு இருக்கா? பின்னுக்கு
ஓ அப்பா அப்பா இருக்கா கதை வச்சுக்க சிலுவா சாத்தி வைப்பேன். ரைட்.
கேக்க தாடி செல்லாம்
யார் அந்த கேக்கு?
அம்மா அந்த கேக்
இந்த இப்படி கிடத்து
இதுக்கு கிடக்கு
அங்கே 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 அதுக்கு கேக் அதுக்கு வச்சு நான் இந்த சி வந்துட்டு பாருங்க.
எதுக்குள்ள
இதுக்கு
இங்கே அவர் மேலே வர்றான்.
அத்தா கேக்கு
அதான் கேட்க மாட்டேன்.
அவன் நாத்தி என்று சொல்றான், நான் நாத்தான்னு சொல்லிட்டேன்.
அதான் உடனே இருக்கிறான் இல்லை.
என்ன மாதிரி இப்ப எல்லாம் சந்தோஷம் இல்லைக்கா?
ஓ எல்லாருக்கும் நல்ல சந்தோஷம்.
நல்ல சந்தோஷம்,
ஆ
நல்ல ஓ நல்ல காரியம், நல்ல காரியம்.
நல்ல காரியத்துக்கு போயிட்டு வரோம், சந்தோஷம். போய் இனிப்பான் சாப்பிடுறோம்.
அதை விட அங்கே சாப்பாடு எல்லாம் தந்தாங்க.
சாப்பிட்டோம்.
ம்
சூப்பர்.
ரைஸ்
ரைஸு, சிக்கன் கறி, கட்டை சம்பல்.
அது சரி, இந்த பொடியை என்ன நீ கப்பலுக்கு வச்சு கொண்டு போக போற? கப்பலுக்கு என்னட்டு போக போற?
கப்பலுக்கார் வைக்கிறவனை கொண்டு
அம்மா
என்னாலே அம்மா தலைமுடியெல்லாம் பிச்சை எடுத்துட்டாங்க.
வளர்க்கிடக்கூடாது. நீ அம்மான வளர்க்கிடக்கூடாது.
பிள்ளைனுக்கு உள்ளடலாம். பிள்ளைனுக்கு பிள்ளைனுக்கு அவனுக்கு பெல்ட் தானே.
நான் விட மாட்டேன், விடுனேன். அம்மா அப்பா
அது என்ன வேணும் தாத்தியானே.
எப்ப என்ன என்ன மாதிரி என்ன மாதிரி வாரக்கிழமை போறீங்க பிள்ளைங்கள?
அறுபது வயசு கல்யாணம் செய்யறேன். ஓ, வாரக்கிழமை வாரக்கிழமை வருவாங்க, வழி அனுப்ப.
அப்பா பாஸ்போர்ட் எடுத்து கொண்டு வந்துட்டா. எல்லாரும் எடுத்தாச்சு பாஸ்போர்ட்.
அதானே இப்ப அப்பா நாங்க அழகா வச்சிருக்கிறோம்.
பாஸ்போர்ட்டு நான் எடுத்து போட்டேன், இவன் எடுக்க இல்லைன்னு
ஓமாப்பா.
எல்லாம் பரு தெரிகிறான். இப்போ அவளுக்கு விசராக்கி போட்டு
மான் காலை கார கேஸ் வேணா வழியை தட்டி கூட்டு நான் இப்படி ஒரு மாதிரி கொட்டினேன்.
ஆறா
பொக்குண்டா
பொக்குண்டு பொக்குன்றாங்க.
பழப்பழம் தம்பியா, பழப்பழம் தம்பியா.
சரி ஓகே. அப்பா அப்பா வீடியோக்க முடிச்சு விட பாருக்கா.
ஆ என்ன தெரியாத முடிக்கிறோம்.
அது ஒருக்கா முடிச்சு விடணும்.
ஓகே, இந்த வீடியோ பத்தி கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புது வீடியோல சந்திக்கிறோம்.
பாய்.
பாய்.